ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜை தான் பார்க்க போகிறோம். வாங்க விளக்கு பூஜையை பார்க்கலாமா? எந்த கோயிலுன்னு பார்த்தீங்கன்னா அம்மன் பேர் வந்து சக்தி மாரியம்மன். அவங்க எங்கே கோயில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் முல்லை நகர்ன்ற இடத்துல இந்திரா நகர் ஒன்றாவது தெருவில் இருக்குது சக்தி மாரியம்மன். பேருக்கு ஏற்ற மாதிரி சக்தி நிறைந்தவள் அம்மன். நம்ம நினச்ச காரியம் நடக்கும். நான் வந்து மூணு வருஷம் முளைப்பாரி போட்டிருக்கேன். இங்கே நல்லது நடந்திருக்கு. மூணாவது வருஷம் திருமணமே முடிஞ்சிருச்சு எனக்கு. அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன். இன்றைக்கி வந்து விளக்கு பூஜைக்கு வந்திருக்கேன். இப்போ நான் வந்து திருப்பரங்குன்றத்தில் இருக்கேன். அம்மா வீடு கோயில் பக்கத்தில் இருக்காங்க. தங்கச்சி நானும் தான் உட்காந்துருக்கோம் விளக்கு பூஜையில். தங்கச்சி பேர் வந்து ஜெயலட்சுமி. நானும் தங்கச்சி விளக்கு பூஜை இருக்குல்ல வாழை அப்படின்னா முளைப்பாரிக்கு வந்தேன். வந்த மறுநாள் விளக்கு பூஜை இருக்குன்னு சொன்னா தங்கச்சி. சரின்ட்டு நானும் விளக்கு பூஜைக்கு வந்து கலந்துக்கிட்டேன். நீங்களும் பாருங்கள், சக்தி மாரியம்மனை நல்லபடியாக வேண்டுங்க, நினச்ச காரியம் கைகூடி வரும். பாருங்கள் மக்களே, விளக்கு பூஜை உங்களுக்காக ஸ்பெஷலாக அக்கா வீடியோ எடுத்தேன். பாருங்கள், எல்லா மக்களும் சாமியை நல்லா கும்பிடுங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். எப்படி இருக்குது பாருங்கள் ஜோதி, ஒவ்வொரு தீபமும் பாருங்கள் எவ்வளவு அருமையாக இருக்குன்னு பாருங்கள். எப்படியும் ஒரு முந்நூறு பேர்கிட்ட இருப்பாங்க. அவங்க பிரசாதம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா புளி சாதம் கொடுத்தாங்க. நெய்வேத்தியம் வந்து புளி சாதம். அதுக்கப்புறம் மற்ற விளக்குக்கான ஜாமான்கள் எல்லாம் கொடுத்தாங்க.
நாங்கள் வந்து டோக்கன் நூறுரூபா நூறுரூபா தான் கொடுத்தோம், அவ்வளோதான். அப்புறம் வந்து ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு பெரிய பிளேட்டு, ஒரு சின்ன பிளேட்டு, ரெண்டு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. கோயிலில் வந்து விளக்கு பூஜையில் நேர்ந்துக்குருவாங்க, வெத்தலை பாக்கு தாம்பூலம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் மஞ்சள் கயிறு, வெத்தலை பாக்கு, பூவு, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. விளக்கு பூஜையில் செய்கிறது வந்து சிறப்பு. அதனால் வந்து நேர்ந்துக்கிறவங்க எல்லாருமே வந்து கொடுப்பாங்க. ஒவ்வொரு கோயில்களில் நிறைய ப்ரைஸ் இருக்கும். ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு மாதிரி. இங்கே வந்து ரெண்டு பேர் கொடுத்தாங்க. ரெண்டு பேர் ஸ்பான்சர் பண்ணியிருப்பாங்க போல். அந்த கிஃப்ட்டு கிடச்சது. விளக்கு அருமையாக ஜோ சுடர் விட்டு எரியுது பாருங்கள். விளக்கு நல்லா அமைதியாக இருந்தது. மழையெல்லாம் வரல. சூப்பராக உட்காந்து மனசு நிம்மதியாக சாமி கும்பிட்டோம். அது மாதிரி இந்த மஞ்சள் கிழங்கு கயிறில் கட்டி நம்ம விளக்கில் கட்டணும். அந்த மஞ்சள் கயிறு ரொம்ப விசேஷம். நம்ம வந்து அதை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து நம்ம குளிக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.